புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டியில் வெளி மாவட்டத்தில் இருந்து புதுக்கோட்டை நுழையும் வாகனங்களையும் புதுக்கோட்டையில் இருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் வாகனங்களையும் வீடியோகிராஃபர் உதவியுடன் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வரும் பறக்கும் படை அதிகாரிகள். நாடு முழுவதும் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. தமிழகத்தில் முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் நேற்று நாடு முழுவதும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தலைமையில் தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது. இந்நிலையில் நேற்று மாலையில் 25க்கும் மேற்பட்ட பறக்கும் படை அதிகாரிகள் நியமித்து மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் தற்பொழுது வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று மாலை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு உட்பட்ட பனையப்பட்டியில் பொன்னமராவதியில் இருந்து செல்லும் நெடுஞ்சாலையில் பறக்கும் படை அதிகாரிகள் புதுக்கோட்டையில் இருந்து பொன்னமராவதிக்கு செல்லும் வாகனங்கள் மற்றும் புதுக்கோட்டை பகுதியில் இருந்து பொன்னமராவதி எல்லைக்குள் வரும் வாகனம் என அனைத்து வாகனங்களையும் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த வாகன சோதனை முழுவதும் வீடியோ பதிவு செய்வதற்கு ஒவ்வொரு பறக்கும் படை அதிகாரிகளுக்கும் ஒரு வீடியோகிராஃபர் நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் பறக்கும் படை அதிகாரிகள் வாகனங்களில் சோதனை செய்வதை முழுவதுமாக வீடியோ பதிவு செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.